காய போட்டு வச்சா கூட நம்மளை வெண்மையாக்கிறது தானே நம்மளை வந்து ஒரு தானே நம்மளை அடித்து துவைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பெருந்தன்மையான மனசை கொண்டவங்க தான் நம்மளுடைய அன்பு மிதின ராசி என்பது உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதியான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கார் அப்போ நம்மளுடைய மிதன ராசி என்பவர்களுக்கு வெற்றி மேலே வெற்றி தான் நம்ம கையிலே காசு எப்போதுமே நம்ம பையிலே அப்படிங்கிற மாதிரி தான் அப்படியே ஒரு பாட்டை பாடிக்கிட்டே நீங்கள் இயக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு இதில் நம்மளுடைய மிதுன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் அரசாங்க வேலை இருக்கீங்களோ அரசாங்கம் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அத்தனை விதமான நபர்களுக்கும் வாழ்க்கை தலையிலாக மாற்றியமைக்கக்கூடிய அமைப்பு உண்டு உறுதியாக உங்களுக்கு அரசாங்க வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வெற்றி உண்டு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு அதாவது ப்ரொமோட் ப்ரோ ஆகி போகிறது மேலே போகிறது டீ ப்ரொமோஷன்னா கீழே போகிறது இனி நான் நம்பி என் கூட உள்ளவங்ககிட்ட நம்பி சாப்பிடும்போது நான் சொன்னேன் இல்லை பேசும்போது சொன்னேன் அவங்க கடைசியில் நல்லவங்களாக அவங்களுடைய உருவாக்கத்தை உருவாக்குவதற்காக என்னை தவறாக பயன்படுத்திக்கிட்டாங்க அதனால் நான் இன்னும் இந்த போராட்டத்தோடு வெளியே வரல ஒரு மன அழுத்தத்தை விட்டு வெளியே வர முடியல அப்படின்னு நினைக்கிற அன்பாந்த நம்முடைய மிதின ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து ஒரு விடிவு காலம் போகுது மன போராட்டத்திலிருந்து விடிவு காலம் கடன் பிரச்சனை வந்து விடிவு காலம் கல்யாணம் முடிப்பதற்கான ஒரு இனிமையான காலம் உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சூரிய பகவான் முதல் கிட்டத்தட்ட மற்ற கிரகங்கள் உங்களுடைய லைஃப்பில் என்ன விஷயங்கள்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க அதே போல் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு மிகப்பெரிய முக்கியமான மாதம் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்கப்போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் மிதுன ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவாளி ஒரு சுயநலம் இல்லாத மனிதன் அப்படின்னா நம்ம மிதுன ராசியை எடுத்துக்கலாம் நீங்கள் தான் வந்து எப்பொழுதுமே ரொம்ப பெரிய புத்திசாலியாக இருப்பீங்க ரொம்ப ரொம்ப அறிவாளி ஒரு எவ்வளோ பெரிய பிரச்சனை எவ்வளோ பெரிய கஷ்டம் எவ்வளோ பெரிய போராட்டங்கள் இருந்தாலும் அந்த போராட்டத்துக்கு சரியான தீர்வு ஒரு பிரச்சனைக்கு சரியான ஒரு முடிவு எடுக்கணும்னா அது உங்களை கூட்டு வச்சு பேசணும்னா நீங்கள் சரியான தீர்வு யாரையும் காயப்படுத்தாமல் யாரையும் கஷ்டப்படுத்தாமல் மனதார அவங்க சரியாக சரியாக கூடிய அளவுக்கு உங்களுடைய சுய சிந்தனை மூலமாக வெற்றி கொடுப்பீங்க ஆனால் இங்கே என்னென்னா சுயநலவு உங்கள்கிட்ட இருக்கவே இருக்காது சுயநலம்னா என்னன்னு கேட்பீங்க சுயநலன்னா என்ன அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய நபர் தான் நீங்களாம் அந்த சுயநலம் இல்லாதனால தான் அதாவது என்ன சொல்கிறேன்னா மற்றளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிபட்ட மாதிரி தான் நீங்கள் இடிபட்டுட்டே கிடைக்கும் இங்கிட்டு இவங்களுக்காண்டியும் பேச முடில அங்கிட்டு அவங்களுக்காண்டியும் பேச முடில நடுவுள்னு இடிபட வேண்டிய சூழ்நிலை அப்போ இந்த ரெண்டு பேர்கிட்ட தப்பிக்கிறதுக்கு ஐடியா என்றைக்காக யோசித்திருப்பீங்கன்னா யோசிக்க மாட்டீங்க ஏன்னா ரெண்டு பேருமே உங்களுக்கு கண்ணுக்கு நல்லவங்களாக தான் தெரியுறாங்க உங்களை அடி அடி அடித்து துவைச்சி காய போட்டு வச்சா கூட நம்மளை வெண்மையாக்குறது தானே நம்மளை வந்து ஒரு தானே நம்மளை அடித்து துவைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பெருந்தன்மையான மனசை கொண்டவங்க தான் நம்மளுடைய அன்பு ராசி அன்பர்கள் அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு முன்னேற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கார் அப்போ நம்மளுடைய மிதன ராசி என்பவர்களுக்கு வெற்றி மேலே வெற்றி தான் நம்ம கையிலே வெள்ளி காசு எப்போதுமே நம்ம பையிலே மாதிரி தான் அப்படியே ஒரு பாட்டை பாடிக்கிட்டே நீங்கள் இயக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுவீங்க இந்த மனசுக்குள்ள வச்சுட்டு வெளியே பேசுகிற ஆள் நீங்கள் கிடையவே கிடையாது யார் என்ன சொன்னாலும் சரி யார் என்ன பண்ணாலும் சரி இந்த மாதம் நான் இப்படி தான் இருப்பேன் நான் இப்படி தான் செயல்படுவேன் இயல்பாகவே என் குணம் தான் இந்த விட்டம் கொஞ்சம் நான் அதிகமாக ஸ்ட்ராங்காக நிற்பேன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய கிரக அமைப்பு சாதகமாக இருக்குது அதே போல் வேலை நிமித்தமான செயல்பாடுக்காக வெளியூரில் போய் கஷ்டப்படுற அல்லது வெளி மாநிலத்தை போய் கஷ்டப்படுற அல்லது வெளிநாட்டிலே கஷ்டப்படுற அன்பு நேர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மாற்றம் உண்டு அவர்களுக்கு இந்த இன்னல்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இது எப்படி என்ன சொல்லணும்னா குறுக்கு புத்தியாக நல்ல புத்தியாக அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசி யோசி யோசித்து நிறைய டிப்ரெஷன் சந்திச்சுப்பீங்க அப்போ இந்த மற்றவங்களோட கேரக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மற்றவங்களோட கேரக்டரை புரிந்து கொள்ளும் அளவுக்கு உங்களுக்கு திறன் இல்லை என்று மற்றவங்க நினச்சிக்கிருப்பாங்க ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா நீங்கள் உங்களுக்காக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இவங்க கூட இருக்காங்க பார்த்திங்களா அவங்க சிந்திக்கிறதை விட நீங்கள் ஐம்பது மடங்கு எக்ஸட்ரா சிந்திப்பீங்க ஆனால் இங்கே என்னென்னா நீங்கள் முழுசாக அவங்க நம்புறீங்க பார்த்தீங்களா அந்த நீங்கள் நம்புகிற ஒரு விஷயந்தான் உங்களை அப்படியே கழுத்தை பிடி பிடிச்ச மாதிரி லாக் பண்ணுது பேசக்கூட முடியலைங்க உங்களால் எந்த வார்த்தையும் ரியாலிட்டியாக பேச முடியல உங்களுக்கு தெரியுது உங்கள் மனசுக்கு தெரியுது இது தப்பு இது தப்பு தான் செய்கிறாங்க இவங்க நம்ம நமக்கு துரோகம் பண்ணுறாங்க அல்லது நம்ம கூட உள்ளவங்களுக்கு கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மனசார ரியாலிட்டியாக தெரியும் ஆனால் அவ்வளோ தெரிஞ்சும் உங்களால் என்ன பண்ண முடில உணர்வுபூர்வமாக இவங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படி புரிஞ்சுக்கொள்ள முடியலைங்கிறனால என்ன பண்ணுறீங்க ரொம்ப ரொம்ப டிஃப்ரெஷன் ஆகிறீங்க ஐயோ என்னடா பண்ண தெரியலையே ரொம்ப டிஃப்ரெஷன் பண்ணுறாங்களே தலையை பிச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களை லாக் பண்ணுறாங்க இதில் நம்மளுடைய மிதுன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் அரசாங்க வேலை இருக்கீங்களோ அரசாங்கம் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அத்தனை விதமான நபர்களுக்கும் வாழ்க்கை தலையிலாக மாற்றியமைக்கக்கூடிய அமைப்பு உண்டு உறுதியாக உங்களுக்கு அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி உண்டு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு அல்லது அரசாங்க வேலையில் டீ ப்ரொமோட் ஆகிட்டேன் அதாவது ப்ரோமோட் ப்ரோ ப்ரொமோஷன் ஆகி போகிறது மேலே போகிறது டீ ப்ரமோஷன்னா கீழே போகிறது அப்போ நான் ஒரு நல்ல நிலைமைக்கு இருந்தேன் இனி நான் நம்பி என் கூட உள்ளவங்கக்கிட்ட நம்பி சாப்பிடும்போது நான் சொன்னேன் இல்லை பேசும்போது சொன்னேன் அவங்க கடைசியில் நல்லவங்களாக அவங்களுடைய உருவாக்கத்தை உருவாக்குவதற்காக என்னை தவறாக பயன்படுத்திக்கிட்டாங்க அதனால் நான் இன்னும் இந்த விட்டு வெளியே வரல ஒரு மன விட்டு வெளியே வர முடியல அப்படின்னு நினைக்கிற அன்பாந்த நம்முடைய ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து ஒரு விடிவு காலம் போகுது மன போராட்டத்திலிருந்து விரிவு காலம் கடன் பிரச்சனை வந்து விடிவு காலம் கல்யாணம் முடிப்பதற்கான ஒரு இனிமையான காலம் திருமணத்துக்கு நிறைய வரன் பார்த்து வரன் பார்த்து முடியலை அமையலை என்னடா பண்ணம் தெரிலன்னு சொல்லி வருத்தப்படுற அத்தனை விதமான மிதினராசி என்பவர்களுக்கும் திருமணத்துக்காக வரன் தருகிற அத்தனை விதமான மிதினராசி என்பவர்களுக்கும் திருமணம் பாக்கியம் அமைத்து கொடுப்பதற்கான பாக்கியம் சூழ்நிலைகள் உண்டாக போகிறது இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை என்பது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிறாங்க அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க எப்போ தலையை பெச்சுக்கிறேன் போலக்கு அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை என்னுடைய கணவர் என்னை ஏமாற்றி முடிச்சிட்டாங்க என்னோடய மனைவி என்னை ஏமாற்றி முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற அத்தனை விதமான மிதிர மிதன ராசி அன்பர்களுக்கு வெற்றி மேலே வெற்றி தான் நம்ம கையிலே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மா ஒரு மனநிலை அற்புதமான ஒரு சூழ்நிலை அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்பை நீங்கள் பெறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை நேர்களே தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள் இந்த புரட்டாசி மாதத்தின் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள் மற்றும் கவனம் என்ற விஷயங்களை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்துருக்கீங்க இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு இருபது சதவீதம் உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உறுதியாக இருக்கும் இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி இருக்குது நீங்கள் பிறந்த தேதி மாதம் வருடம் நேரம் எந்த ஊரில் பிறந்தீங்க எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிற அமைப்பை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை நம்ம கணிக்கலாம் அப்படி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்குது ஏகப்பட்ட விஷயங்களுக்கு விடையே தெரியல இந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தெளிவான தன்மையில் வர முடியல அப்படிங்கிற குழப்பமும் கவலையும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீடைல்ஸ் அனுப்பிவிடுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய ஜாதக ரீதியான ஃபுல் டீடெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட உங்களுடைய கடந்த காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன் மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய இந்த மாத பலன்கள் மற்றும் கோச்சார ரீதியான பொது பலன்கள் எல்லா விஷயங்களுக்கும் எல்லா மாவட்டத்திலிருந்தும் அதே போல் எல்லா மாநிலத்திலிருந்தும் எல்லா நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காவிலேருந்து ரஷ்யா ஆஸ்திரேலியா அப்புறம் நம்ம மலேசியா சிங்கப்பூர் இது போன்ற இன்னும் நிறையா நாடுகள் வந்து நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோம் ரொம்ப நல்லா பேசுகிறீங்க ரொம்ப சந்தோஷம் நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா இந்த நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக தான் உங்களை நான் சந்திக்க முடியுது எங்கேயோ ஓரமாக இருக்கிறதுனா இத்தனை கோடி மக்களை நான் சந்திப்பதற்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் நமக்கு ரொம்ப அதிகமாக உதவி செய்கிறாங்க அதே போல் இந்த பிரபஞ்சம் அதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அதனால் மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்குமே நம்மளுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் என்ன பண்ணுங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா கடலில் உள்ள முத்து மாதிரி நிறைய பேர் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசினாலும் அந்த கடலில் நிறையா விஷயங்கள் இருக்கும் ஆனால் அந்த முத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் என்னை ஒரு கடலில் உள்ள ஒரு முத்தாக ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து வச்சதுனால நான் உங்கள்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அதே போல் வந்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம வந்து சிவகாசியில் இருக்கோம் சிவகாசி எல்லாருக்குமே தெரியும் சிவகாசினாலே என்னது பட்டாசு தான் பட்டாசு பட பட்ட வெடிக்கும் அது மாதிரி நானும் நிறையா பட படப்புடன் வெடிக்கிற மாதிரி பேசுகிறேங்கிறது எனக்கு தெரியும் நீங்களும் நிறைய கமாண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க அப்படி இருக்கும்போது நம்ம சிவகாசியில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு கடை ஆரம்பிச்சிருக்கோம் கிட்டத்தட்ட இது ரெண்டாவது வருடம் நல்லபடியாக போய்க்கிருக்கு வெளியூரில் இருக்கிற வெளி மாநிலத்தில் இருக்கிற நம்மளுடைய அன்பு நேர்களுக்கு யாருக்கும் தீபாவளி நெருங்குது பட்டாசு வேணும்னா மறக்காமல் என்ன பண்ணுங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பட்டாசு வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் பட்டாசு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அனுப்பிவிடுங்க உங்களுக்கு பட்டாசுக்கான டேரிப் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும் நீங்கள் அது வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம தம்பி பார்க்காங்க அவங்க உங்களை கான்டெக்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக என்ன பண்ணலாம் நீங்கள் உங்களுக்கான பட்டாசு அதுவும் வெடிக்கக்கூடிய நல்ல பட்டாசு அதுதான் முக்கியமான விஷயம் ஓகே பட் எல்லாருமே பட்டாசு கொடுக்கலாம் ஆனால் வெடிக்கிற பட்டாசு பட படம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய பட்டாசு வாங்கிக்கலாம் ஓகேவா மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசிரது நன்றி வணக்கம்